இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
இந்த நாளுக்கு தான்டா காத்துட்டு இருந்தேன். நள்ளிரவில் கதவை தட்டிய கும்பல், தாய் கண் முன்னே அரங்கேறிய கொடூரம், பழிக்கு பழி வாங்கிய சம்பவம். திருவேற்காட்டில் பயங்கரம். சென்னை திருவேற்காட்டிற்கு அருகே உள்ள சுந்தர சோழபுரம் செல்லியம்மன் கோயில் தெருவைச் சேர்ந்தவர் வேலாயுதம். இவரது மனைவி சத்யா. இந்த தம்பதிக்கு விஜயகாந்த் என்ற மகன் உள்ளார். 20 வயதான இவர் தான் வசிக்கும் சுற்று வட்டார பகுதிகளில் பிளம்பிங் வேலை செய்து வந்தார். இந்நிலையில் கடந்த 8ஆம் தேதியன்று வேலாயுதம் வெளியூருக்கு சென்றுவிட்ட நிலையில் விஜயகாந்த் தனது தாய் சத்யாவுடன் ஒன்றாக சாப்பிட்டு விட்டு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். அன்றைய தினம் நள்ளிரவு 1 மணி அளவில் இவர்களுடைய வீட்டுக் கதவை யாரோ தட்டுவது போல் சத்தம் கேட்டுள்ளது. இதையடுத்து விஜயகாந்தின் தாய் சத்யா எழுந்து வந்து கதவை திறந்தார். அப்போது பைக்கில் வந்த 3 பேர் கொண்ட கும்பல் சத்யாவை தள்ளிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தது. அந்த நேரத்தில் வீட்டுக்குள் தூங்கிக் கொண்டிருந்த விஜயகாந்தை தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி, அரிவாள் போன்ற ஆயுதங்களால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த தாய் சத்யா அந்த கும்பலை தடுக்க முயற்சித்த போது அவருக்கும் கையில் வெட்டு விழுந்தது. இதையடுத்து தாய் கண்முன்னே மகன் விஜயகாந்தை தலை, கை, கால் உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக வெட்டினர். இதில் பலத்த காயமடைந்த விஜயகாந்த் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இத்தகைய சூழலில் இதனை பார்த்து அதிர்ந்து போன சத்யா தனது மகனின் உடலை பிடித்து கொண்டு கண்ணீர் விட்டு கதறியிருக்கிறார். அப்போது இவர்களுடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் கொலையாளிகளை பிடிக்க முயன்றார்கள். ஆனால் அவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இந்நிலையில் சம்பவம் குறித்து திருவேற்காடு காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் கொலை செய்யப்பட்ட விஜயகாந்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதேபோல் பலத்த காயமடைந்த சத்யாவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விஜயகாந்த் கொலை செய்யப்பட்டதற்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது போலீஸ் விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியாகின. அதில் கடந்த ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த 23 வயது இளைஞர் ஆரோக்கியசாமி என்பவருக்கும் விஜயகாந்திற்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் விஜயகாந்த் தனது நண்பர்கள் 8 பேருடன் சேர்ந்து ஆரோக்கியசாமியை வெட்டியதால் இருவருக்கும் இடையே ஏற்பட்டிருந்த தகராறு ஒரு கட்டத்தில் பகையாக மாறியுள்ளது. இதனால் விஜயகாந்தை பழி தீர்க்க எண்ணிய ஆரோக்கியசாமி அவரை கொலை செய்ய வேண்டும் என திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி கடந்த 8ஆம் தேதி நள்ளிரவு 1 மணி அளவில் ஆரோக்கியசாமி தனது கூட்டாளிகளான சரவணன், விக்னேஷ் ஆகியோருடன் சென்று வீடு புகுந்து விஜயகாந்தை வெட்டி கொலை செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் தலைமறைவாக இருந்த ஆரோக்கியசாமி, சரவணன், விக்னேஷ் ஆகிய 3 பேரையும் அதிரடியாக கைது செய்தனர். இத்தகைய சூழலில் அவர்களிடம் நடத்திய தீவிர விசாரணைக்கு பிறகு குற்றவாளிகள் 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதே நேரம் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மேலும் சிலரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். அதே நேரம் வீடு புகுந்து தூங்கிக் கொண்டிருந்தவரை தாய் கண்முன்னே மகனை வெட்டி கொலை செய்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பீதியையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.